Essence Astro 2K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாத ராசி பலன் பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாசம்னா என்ன அப்படின்றத பத்தி நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, புரட்டாசி மாசம் அதை பத்தி கொஞ்சம் சின்ன விளக்கம் கொடுக்க முடியுமா?
ஆமாம், ஏன்னா அந்த புரட்டாசி மாதம்னாவே நமக்கு என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பித்திருக்கள் வழிபாடு, மகாலயம் சொல்லக்கூடிய விஷயம் நிகழ்வு இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா காலபுருஷ தத்துவத்துக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த பித்திருக்காரன் மறைவதால் இந்த காலத்தில் அந்த பித்திருக்களுக்கு உண்டான தோஷங்களை நீக்கக்கூடிய வேலைகளை நம்ம செய்வோம். அதே போல் இந்த காலத்தில் என்னன்னாக்கா பெருமாள் கோயில் போகுது, பெருமாள் வழிபாடு வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தா இந்த புரட்டாசி மாதம் இந்த கருட சேவையெல்லாம் நடக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்தில் வந்து பெருமாள் கோயில் போகும்போது துளசி தீர்த்தம், பெருமாள் கோயில்னாவே துளசி தீர்த்தம். ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி இலைக்கு அவர் துலாபாரமாகவே வந்து நின்று இருப்பார். ஸோ அப்போ இந்த துளசி இலை மூலியமாக நம்ம மன ஒருமைப்படும், மனம் வந்து கட்டுப்படும், மனம் வந்து தேவையற்ற அலைப்பாயாது. அதே போல் என்னென்னாக்கா இனிமே வரக்கூடிய காலங்களில் குளிர் காலமாக இருக்கிறதுனால இந்த துளசி வந்து கபத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, ஜலதோஷத்தெல்லாம் போகும். ஸோ அப்போ எல்லாமே இதுக்குள்ள மருத்துவமும் இருக்குது, ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது, மேலும் சைக்காலஜியும் இதில் இருக்கும். ஏன்னா மனதை ஒருநிலைப்படுத்த துளசி வந்து ரொம்ப பயன்படும், மனசு தேவையற்ற அலைப்பாயதை விடாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது.
காற்றை போல மிக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மிதுன ராசி பார்த்தீங்கன்னா அந்த காற்று ராசியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட சிந்தனை ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே டைமில் 10 விஷயத்தை யோசிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். 10 விஷயத்தில் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கூட இவங்களால முழுமையாக செய்ய முடியாது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அறக்குறையாக தான் இருப்பாங்க. ஸோ ஏன்னா இவங்களுடைய பிரச்சனை என்னென்னா ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சாவே இவங்க வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. ஒரே நேரத்தில் 10 விஷயத்த செய்யும் போது இங்கே ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சொல்லுவாங்க. அந்த பழமொழி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நிறைய பேர் என்ன மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வீட்டை புனரமைப்பது இல்லை புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் என்னக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா தம்பி தங்கை இந்த உறவுகளிலிருந்து தன வரவு பொருளாதார உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்கள் தங்கையோ தம்பியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பொருளாதார உதவி செய்வாங்க. பொருளாதார விஷயத்தில் பண்ணி அதனால் நீங்கள் வீடு கட்டுவீங்க. இல்லை என்றால் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதிய புதிய வண்டி வாங்குகிற வாய்ப்பு இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானா ஏற்படும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய விஷயங்களை அந்த வாங்கக்கூடிய விஷயம் எடுத்த விஷயங்களை நிறைய குழப்பங்களும் இருக்கும். இதை எடுக்கலாமா, இந்த வண்டி எடுக்கலாமா, அந்த வண்டி எடுக்கலாமான்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த குழப்பமாகவே சரியாக முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி குழம்பக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். அதனால் என்னென்னாக்கா இவங்களுடைய முடிவுகளை அவங்க மாமன்ற மாமா கிட்ட விட்டுருங்க, மாமன்ற உறவு கிட்ட விட்டீங்கன்னா முடிவுகள் வந்து சரியாக இருக்கும். நீங்களாக முடிவெடுக்கிறன்ற பேரில் குழம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் வேணாம் அப்படின்றத நம்ம அறிவுரை. இதே நீங்கள் ஒரு பரிகாரமாக கூட எடுத்துக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா தேவையற்ற கடன் சுமை வந்து ஏற்படும். குறிப்பாக என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இந்த வீட்டுக்காக வீடு கட்டும் போது எப்படியோ ஒரு சின்ன கடன் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கடன் சுமை என்று ஏற்படுமான கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் என்னன்னாக்கா இந்த வீட்டுக்காக அந்த டாக்குமெண்ட்டு இப்போ என்னன்னாக்கா கவர்மெண்ட் வீடு கட்டினா வச்சுக்கல, பட்டாவை ரெடி பண்ணுறது, அந்த டேக்ஸ் பேப்பர் ரெடி பண்ணுறது, இந்த வரி கட்டுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவாங்க.
பண்ணாதீங்க.
மிதுன ராசிக்காரர்கள் தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். தொழில் செய்ய புதிய அக்ரிமெண்ட்டை போடுவாங்க. அதே போல் என்னக்கா இந்த ஐடி துறையில் அந்த மாதிரி துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கிளைண்ட் விசிட்டு, ஓனரை கிளைண்ட்டு ஓனர் இருப்பாங்க, அந்த சூப்பர்வைசரை காட்டிலும் அந்த சுப்பீரியர் பர்சனை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட நேரம் கலந்து அவங்களோட வெளியே செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் அந்த கம்பெனியில் வேலை செய்யும் போது அந்த கம்பெனி எம்டி, சேர்மன் அந்த மாதிரியான நபர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். வேலை தேடக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதுவும் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு வேலை செய்கிற ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறு. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நெஞ்சு பகுதியில் ஏதாவது அந்த நரம்பு துடிக்கிறது, கழுத்து, தோள்பட்டை, நெஞ்சு பகுதியில் ஏதாவது துடி துடிப்பு அந்த மாதிரியான நோய் பிரச்சனைகளும் கூட வரும். குறிப்பாக என்னக்கா வெப்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வரும். குறிப்பாக இதயம் சார்ந்த விஷயத்தில் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி வந்தாலும் வந்து சரியாயிடும். ஸோ அதனால் நீங்கள் தகுந்த அந்த மாதிரி வரும்போது ஒரு மருத்துவரை சந்திக்கிங்க. ஏன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னக்கா, நல்லா அந்த பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சி சீராக செய்யுங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க ஒன்று செய்ய சொல்லணும்னா அதையே பொழப்பாக வச்சு அதையே தப்பாக செஞ்சு அதனாலேயும் பிரச்சனை ஏற்படக்கூடிய விஷயம் எல்லாமே மிதுன ராசிக்கு. ஏன்னா மிதுன ராசி கேட்கறது வந்து அரைக்குறையாக கேட்டுப்பாங்க, எதையும் முழுசாக கேட்காதனால இவங்களா ஒன்று செஞ்சு ஒரு பிரச்சனை ஏற்படும். அதனால் ஒன்றுக்கு மிதுன ராசிக்காரங்க நம்ம அட்வைஸு சஜஷன் சொன்னால் ரொம்ப யோசிச்சு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம சரியாக கேட்டுட்டு போய் தப்பாக செஞ்சிருவாங்க. நிறைய பேர் அப்படி வந்து பிரச்சனைகளை மாட்டியிருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து ஸோ மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்கள் அளவாக செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயங்கள் என்பது இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா வீட்டு வாசக்கால் வைப்பாங்க. வாசக்காலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக பண்ணிவிட்டு அதுக்காக நிறைய செலவு வைப்பாங்க. ஏன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது வீட்டு வாசக்காலில் வந்து இது பண்ணிவிடும். அதே போல் நிறைய இனிஷியல் பேமெண்ட்டு கட்டுறதுக்காக இவங்களே போயிட்டு இருக்கிற காசெல்லாம் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட கூட காசு இல்லாத மாதிரி மற்ற சர்வைவலுக்கு பண்ண முடியாமல் கொஞ்சம் சிக்கி தவிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்குது. மனம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப வேகமாக செயல்படும். ரொம்ப வேகமாக அதிவேகத்தில் இப்பயே முடிச்சிடணும் அப்படின்ற அந்த பரபரப்பு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நிதான போக்கை கடைப்பிடிக்கும்.
நிதான போக்குனால உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய மருத்துவ விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா நீங்களே போயிட்டு ஒரு இந்த காலத்தில் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துடும். கொலஸ்ட்ரால் குறிப்பாக என்னென்னாக்கா ஒரு கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்துகிட்டு வருவது ரொம்ப நல்லது. ஏன்னா சூழ்நிலைகளால் நிறைய பொருளாதார அழுத்தம்லாம் இந்த காலத்தில், ஏன்னா குரு பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடிகளை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. வேலையிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருளாதார நெருக்கடிகள் வரும். வேலையில் அதிகமான வேலை பளுவால் ஒரு அழுத்தம் இல்லாமல் ஏற்படும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் சூழ்நிலைகளால் நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், அதுக்காக நிறைய மொய் எழுதணும், இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே இந்த காலத்தில் குறிப்பாக ரெண்டாவது குழந்தை மூலிமா பொருளாதார நெருக்கடி எல்லாமே வரும். முதல் குழந்தை மூலிமா ஒன்றும் வராது, ரெண்டாவது குழந்தை மூலிமா சில பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ குறிப்பாக உங்களோட ரெண்டாவது குழந்தை ஆச்சு இந்த காலகட்டத்தில் வேலை வந்து வெளியூரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூரில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் சூழ்நிலைகளால் நீங்கள் அலோவ் பண்ண மாட்டீங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களோட ரெண்டாவது குழந்தையை விட்டு பிரிவதற்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வேலை விஷயமா அவங்க வெளியூருக்கு வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சிறிய பிரிவு என்பது ஏற்படும். ஸோ கொஞ்சம் அதெல்லாம் வந்து தற்கால விஷயம், நல்ல விஷயத்துக்காக பிரியறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. தாராளமாக தைரியமாக.
மிதுன ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்.
மிதுன ராசிக்காரங்க பரிகாரம்னா என்னன்னாக்கா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா கோயிலில் போயிட்டு நீங்கள் வில்வத்தை தானம் செய்யலாம். சிவன் கோயிலில் போய் வில்வத்தை தானம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அதே காரணம் இந்த காலத்தில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறிப்பாக அந்த சிவா விஷ்ணு டெம்பிள், சிவா விஷ்ணு சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த சிவா விஷ்ணு டெம்பிள் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வாகனம் வாங்கி போய் தடைகள் எல்லாமே நீங்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனுடைய ஏதாவது தடைகள் இருந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா தடைகள் பிரச்சனை நீங்கி உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்க.
மிதுன ராசிக்காரர்களே, ஐயா சொன்ன மாதிரி சிவன் விஷ்ணு இருக்கும் கோவில்ல போய் வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.